ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்ச்சியில் இன்று நாம் களைப்படையாத ஆத்மா என்பதை பற்றி பார்ப்போமா? சாதாரணமாக களைப்பு என்றால் நாம் என்ன நினைக்கிறோம்? களைப்பு அடையாதவர்களாக நாம் எப்படி இருக்க முடியும் என்றெல்லாம் நம்ம யோசிக்கிறோம். ஆனால் பாபா அதுக்கு நிறைய அடையாளங்களை கூறியிருக்கின்றார். முதல்ல நாலு சப்ஜெக்ட்லேயும் ஞானம், யோகம், தாரணை, சேவை எல்லாத்துலேயுமே அவங்க எப்பொழுதும் மிகுந்த ஈடுபாடுடன் இருப்பார்கள். ரெண்டாவது, உற்சாகம், ஆர்வம் என்பது அவங்ககிட்ட நேச்சுரலாகவே இருக்கும். அப்போ தான் அவங்க களைப்படையாமல் இருக்க முடியும். மேலும் பாபா சொல்கிறாரு, எந்த ஒரு காரியமானாலும் சரி இப்பொழுதே செய்பவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கி செய்ய வேண்டியதை நாளைக்கு ஒத்தி போடவே மாட்டாங்க. சில பேர் ஏன் தான் இப்படி அவசரப்படுறீங்க, எதனாலும் உடனே செய்யணும்னு சொல்கிறீங்களே, அது எப்படி முடியும் என்றே நினைக்கின்றார்கள். ஆக முடியும் என்று நினைத்தால் முடியும். ஆக எந்த ஒரு காரியமானாலும் சரி இப்பொழுதே செய்ய வேண்டும், செய்கின்றேன் என்ற ஒரு சம்ஸ்காரம் உடையவர்களை தான் பாபா களைப்படையாதவர்கள் என்று கூறுகின்றார். சேவையில் மட்டுமில்லை, தாரணையாகட்டும், அது தெய்வீக குண தாரணையாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் நம்மளுடைய நிலையை சாதாரண நிலையிலிருந்து உயர்ந்த நிலையை மாற்றிக் கொள்வதாக இருந்தாலும் சரி. அது மேலும் பாபா சொல்கிறாரு, எப்பொழுதுமே யார் ஹான்ஜி என்ற பாட்டு நடித்து நடிக்கின்றார்களோ அவர்கள்தான் களைப்படையாத சேவாதாரிகள். அதை பற்றி ஒரு வாணியில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்கிறார். அதனுடைய குவாலிஃபிகேஷன் சொல்லும்போது பாபா சொல்கிறாரு, அவங்க எப்போதுமே எப்படி இருப்பாங்க அப்படின்னா அலர்ட்டாக இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க, மேலும் அவங்க ரெகுலர் அண்ட் பங்க்சுவலாக இருப்பாங்க, அக்யூரேட்டாகவும் இருப்பாங்க. இத்தனை குணாதிசயங்கள் தான் ஒரு களைப்படையாதவர்களுடைய குணாதிசயங்களாக இருக்கின்றது. அப்போ அவங்க ஆல்ரவுண்டராகவும் இருப்பாங்க, அதே நேரத்தில் எவர் ரெடியாக கூட இருப்பாங்க. ஆக ஆல்ரவுண்டர் என்பது வேறு, எவர் ரெடி என்பது வேறு. எப்போதுமே நான் தயாராக இருக்கின்றேன், எதற்குமே நான் தயாராக இருக்கின்றேன் என்றால் நான் களைப்படையாமல் இருக்கின்றேன் என்று தானே பொருளாகின்றது. ஆக களைப்படையாத ஆத்மா, அதாவது ஓய்வை நாடாத ஆத்மா, எப்பொழுதும் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கக்கூடிய நான் ஆத்மா சங்கமயத்தினுடைய சர்வ சிரேஷ்டமான பிராமண குல ஆத்மா என்ற சுமிர்த்தி அதனுடைய சொரூபமாக நாம் இருப்பது தான். ஆக அவங்களுடைய அனுபவம் என்னவா இருக்குன்னு தெரியுமா? பாபா சொல்கிறாரு, பஹாடுக்கோ ராய் அனுபவம் பண்ணுவாங்க, ராய்க்கோ ரூயை அனுபவம் பண்ணுவாங்க. அதாவது ஒரு மலையை கடுகாகவும் கடுகை பஞ்சு போன்ற ஒரு அனுபவத்தையும் செய்வாங்க. ஆக அவங்க பிரச்சனையையோ சரி, சூழ்நிலையோ சரி, அல்லது பிறரையோ கூட ஒரு பொழுதும் குறைய சொல்ல மாட்டாங்க. ப்ளேம் பண்ணுற சன்ஸ்காரமே அவங்ககிட்ட இருக்காது. ஏன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையும் சரி, உள்ளதை உள்ளபடி பார்க்கக்கூடிய யதார்த்தமான பார்வையும் அவங்ககிட்ட நேச்சுரலாக இருக்கின்றது. ஆக சோம்பேறித்தனம், அலட்சியம் அவங்ககிட்ட இருக்கவே இருக்காது. இந்த ரெண்டு தான் நமக்கு அதிகமாக ஓய்வெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுக்கின்றது. ஃபிசிக்கலாக பற்றி இல்லை, மென்டலாக கூட நாம் களைப்படைந்து விடும்போது தான் ஓய்வு நாம் பெற வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் எப்போ நான் மனதார களைப்படைகின்றேனோ அப்போ தான் என்னுடைய முயற்சி தீவிர முயற்சியிலிருந்து சாதாரண முயற்சிக்கு சென்று விடுகின்றது. நாம் ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறதில்ல. சங்கமயுகத்தில் சர்வ சிரேஷ்டமான பிராமண குல பூஷங்களாகிய நாம் எப்போது நம்மளுடைய முயற்சியை கன்சிஸ்டண்ட்டாக வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலும் கூட ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நம்ம முன்னேறி கொண்டு தான் இருக்கின்றோம். நேற்று மாதிரி இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு மாதிரி நம்ம நாளைக்கு இருக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட மாற்றங்களை நாம் நமக்குள்ளே கொண்டு வந்தாலும் கூட இந்த ஒரு விஷயத்தில் நாம் கவனம் கொடுக்க வேண்டும். எதுலன்னா தடைகளை கண்டு பயப்படக்கூடாது. எப்போ நாம் பயப்படுறோமோ அப்போ தான் தைரியத்தை இழக்கின்றோம். தைரியம் இருக்கும்போது தான் பாபாவனுடைய உதவியை நாம் அனுபவம் செய்ய முடிகின்றது. அதுதான் பாபா ஹிம்மத்தே பச்சே மததே குதா என்று கூறுகின்றார். ஆக ஒவ்வொரு பழமொழிக்கும் இடையில, ஒவ்வொரு ஸ்லோகனுக்கும் இடையில கூட நிறைய சம்பந்தம் இருக்கின்றது. மேலும் பாபா சொல்கிறாரு, சாதாரணத்தா என்பதே நம்மகிட்ட இருக்கக்கூடாது. சிரேஷ்டதா என்பது அடுத்த ஸ்டேஜ். ஆனால் சாதாரணமாக தானே இருக்கேன், சும்மா தானே இருக்கேன், அப்படியே தானே இருக்கேன் என்று நாம் கூற முடியாது. எப்படியோ அப்படியே இருந்தால் நம்மளுடைய முன்னேற்றம், வளர்ச்சி, நாம் நம்மளுடைய லட்சியத்தை எப்படி அடைய முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்களேன். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, இறுதியாக சமயத்தினுடைய மகத்துவத்தை தெரிந்து அதற்கேற்ப காரியங்களை செய்பவர்கள்தான் களைப்படையாதவர்களாக இருக்கின்றார்கள். வெறுமனே பாபா களைப்படையாத சேவாதாரி என்று கூறவில்லை, களைப்பு அடையாதவர்கள், அதாவது ஹிந்தியில் அத்தக் என்று கூறுகின்றார். ஆக பிரம்மா பாபாவை நம்ம ஃபாலோ பண்ணணும்னா நாம் கூட நாலு சப்ஜெக்ட்லேயும் அத்தக் களைப்படையாதவர்களாக இருக்க வேண்டுமல்லவா? நல்லது. ஓம் சாந்தி.